குழந்தைகள் சுய கற்றல் உறுதிமொழி.
குழந்தைகள் சுய கற்றல் உறுதிமொழி.
நான் எனது கல்வி சார்ந்த பணிகளை சுயமாக மேற்கொள்வதோடு எனது தெருவில் படிக்கும் பிற குழந்தைகளும் படிக்க உதவி செய்வேன் என்று நான் உறுதி கூறுகிறேன்.
நான் எனது கல்வி சார்ந்த பணிகளை சுயமாக மேற்கொள்வதோடு எனது தெருவில் படிக்கும் பிற குழந்தைகளும் படிக்க உதவி செய்வேன் என்று நான் உறுதி கூறுகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஜி லக்ஷனா. நான் திருச்சி மாவட்டம் புலைபுரம் ஒன்றியம் தாபாதர்பேட்டை ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் 6ஆம் வகுப்பு படிக்கிறேன். அதோ இங்கே பாருங்கள் காய்ஸ், இதுதான் எங்கள் தோட்டம். இதில் எனக்கு மிகவும் பிடிச்ச செடி என்னன்னா, நான் நட்டு வச்ச செடி பீக்கங்கொடி. இதுதான். இதில் வந்து நான் டெய்லி காலையில் வந்து ஒரு குடம் தண்ணி ஊற்றுருவேன். அப்புறம் சாயந்தரம் ஸ்கூல் முடிச்சுட்டு வந்து தண்ணி ஊற்றுவேன். அதனால இதில் பூ பூத்து காய் காய்ச்சிருக்கு. வாங்க காய்ஸ், நான் உங்களுக்கு காட்டுறேன். இதோ இங்கே பாருங்க காய்ஸ். அதனால் நாங்கள் இன்னும் இது வெட்டக்கூட இல்லை. எங்களுக்கு ரொம்ப மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது. இதில் ஒரு நல்ல பலன் இருக்குது. என்ன பலன்னா, ரத்த சோகை கம்மியாக இருக்கவங்க இதில் வந்து அதிகமான ஒரு இது இருக்குது, சத்து இருக்காது. அதோட சத்தோட பேர் என்னன்னா ஹீமோகுளோபின். ரத்த சோகை கம்மியாக இருக்கவங்க இந்த ஹீமோகுளோபின் இந்த காயை சாப்பிட்டாங்கன்னா ஹீமோகுளோபின் அதிகமாகும். அதனால ரத்த சோகை ரத்தம் அதிகமாகும். நன்றி. கடலில் வீணாகும் உபரிநீரை ஏரி குளங்களுக்கு கொண்டு வர நடவடிக்கை எடுக்கப்படுமா?
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் சுபக்ஷனா. நான் 2வது வகுப்பு படிக்கிறேன். நான் தமிழ் வாசிக்க போகிறேன். கு ரு வி குருவி, அ ரு வி அருவி, வி ர கு விறகு, இ ர கு இறகு, பு இற்று புற்று, நா இற்று நாற்று, ந இன்று நண்டு, வ இன்று வண்டு, புழு புழு, ஈலு இலு, சூரா சூரா, பூரா புறா. நன்றி.
வணக்கம், என் பெயர் திவ்யா. நான் நேற்று ஒரு பாடலை எழுதினேன். அந்த பாடலை இப்போது நான் பாட வந்துள்ளேன். மயில் பாடல். வண்ண வண்ண மயிலே, நடனமாடும் மயிலே, நீ ஆடும் நடனத்தை நான் பார்த்து மகிழ, நீனும் நடனமாட நானும் சேர்ந்து ஆட, மகிழ்ச்சியாக ஆடுவோம் வண்ண வண்ண மயிலே, உன்னை எனக்கு மிகவும் பிடிக்கும் மயிலே, வண்ண வண்ண மயிலே.
இனிய மாலை வணக்கம். உறுதிமொழி. என் பள்ளி சார்ந்த பணிகளை சுயமாக கற்றுக்கொள்வது மட்டுமல்லாமல் என் தெருவில் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு படிக்க உதவி செய்வேன் என உறுதி கூறுகிறேன்.
Cauliflower. C A U L I F L O W E R. Cauliflower. Brinjal. B I B R I N J A L. Brinjal. Beetroot. B E E T R O O T. Beetroot.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஆஃபிரின். நான் ஒன்றாம் வகுப்பு படிக்கிறேன். நான் தமிழ் வாசிக்க போகிறேன். தமிழ். அ இ ப ல இம் அப்பளம், ம ல இல் மலர், உ ல வ இல் உழவர், கி இன் ந இம் கிண்ணம், குட இம் குடம், நக இம் நகம், ஓட இம் ஓடம், ஐ க இ அகல், வ ய இல் வயல், ம இல் மண், வ இ ட இம் வட்டம். நன்றி, வணக்கம்.
Good evening, I am Agastya. I am studying in third standard. My school name is Panchayat Union Primary School, Mallatulam. English reading. Fruit names: apple, banana, orange, papaya, watermelon, grapes, lemon, pineapple, mango, strawberry, blueberry, cherry, mulberry. Thank you.